வணக்கம். இன்றைய பதிவில் நாம் இந்திய அரசியலமைப்பில் முக்கியமான 100 வினாக்களுடைய அடுத்த 25 கேள்விகளை பார்க்க போகிறோம். கேள்விகளுக்கு போகலாமா? 26வது கேள்வி, மாநிலங்கள் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை ஏற்படுத்த வேண்டும் என எந்த சட்டப்பிரிவு கூறுகிறது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 38, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 39, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 45, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 40. சரியான விடை ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 40. 27வது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ 71வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் பி 72வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் சி 73வது சட்ட திருத்தம், ஆப்ஷன் டி 74வது சட்ட திருத்தம். சரியான விடை ஆப்ஷன் சி 73வது சட்ட திருத்தம். உங்களுக்கான கேள்வி, நகராட்சி அதாவது நகர்பாலிகா எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? விடை தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்டில் பதிவிடுங்க. அடுத்த கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? Option A April 24 1993, option B June 30 1993, option C April 24 1994, option D June 30 1993. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏப்ரல் 24 1993. இந்த நாளை தான் பஞ்சாயத்து ராஜ் தினமாக கொண்டாடுறோம். அடுத்த கேள்வி, சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய விரிவாக்க திட்டம் இவற்றை ஆய்வு செய்ய எந்த குழுவை திட்டக்குழு அமைத்தது? Option A Balwant Rai Mehta, option B Ashok Mehta, option C L M Singhvi, option D GVK Rao. சரியான விடை ஆப்ஷன் ஏ பல்வந்த் ராய் மேத்தா குழு. இது 1957 அமைச்சிருப்பாங்க. அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த குழு ஈரடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகம் செய்தது? Option A Balwant Rai Mehta, option B Ashok Mehta, option C L M Singhvi, option D GVK Rao. ஈரடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகம் செய்தது ஆப்ஷன் பி அசோக் மேத்தா. 31வது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில் எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்களுக்கு இடஒதுக்கீடை வழங்கும் சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 243 டி, சட்டப்பிரிவு 243 டி, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 243 ஏ, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 243 ஜி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 243 டி. இது பஞ்சாயத்து ராஜில். நகராட்சியில் ரிசர்வேஷன் வழங்குற சட்டப்பிரிவு எதுனா ஆர்டிகல் 243 டி. அடுத்த கேள்வி 32, நியாய பஞ்சாயத்து அமைக்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு எது? ஆப்ஷன் ஏ பல்வந்த் ராய் மேத்தா குழு, ஆப்ஷன் பி அசோக் மேத்தா குழு, ஆப்ஷன் சி LM Singhvi குழு, ஆப்ஷன் டி GVK Rao குழு. முதன் முதல்ல நியாய பஞ்சாயத்து அமைக்கணும், அது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கணும் அப்படின்னு சொன்ன குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு. அடுத்து 33வது கேள்வி, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? Option A 1994, option B 1995, option C 1996, option D 1998. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1994. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் 1994.
அடுத்த கேள்வி 34. தமிழ்நாட்டில் எத்தனை அடுக்கு பஞ்சாயத்து முறை பின்பற்றப்படுகிறது? ஆப்ஷன் ஏ 3 அடுக்கு பஞ்சாயத்து, ஆப்ஷன் பி 4 அடுக்கு பஞ்சாயத்து, ஆப்ஷன் சி 5 அடுக்கு பஞ்சாயத்து, ஆப்ஷன் டி 2 அடுக்கு பஞ்சாயத்து. சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 அடுக்கு பஞ்சாயத்து முறை தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிறது. கிராம பஞ்சாயத்து, ஒன்றிய பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. அடுத்த கேள்வி 35வது கேள்வி. பின் வருவனவற்றுள் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பானவற்றில் சரியானது எது? ஆப்ஷன் ஏ இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துகிறது. ஆப்ஷன் பி தொகுதி மறுவரையறை செய்வது சட்டமன்றம். ஆப்ஷன் சி தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது 30. ஆப்ஷன் டி ஒரு வருடத்திற்குள் மறு தேர்தலை நடத்த வேண்டும். இதில் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொகுதி மறுவரை செய்வது மாநில சட்டமன்றம். ஏன்னா இதற்கான தேர்தலை மாநில தேர்தல் ஆணையம் நடத்துது. தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது என்பது பார்த்தீங்கன்னா 21 வயது. ஒரு வருடத்திற்குள் மறுதேர்தலை நடத்த வேண்டும் சொல்கிறாங்க. இல்லை, 6 மாதத்திற்குள் மறுதேர்தலை நடத்த வேண்டும். அப்போ சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகுதி மறுவரையறை செய்வது மாநில சட்டமன்றம். அடுத்த கேள்விக்கு போலாங்களா? 36வது கேள்வி. தமிழகத்தில் கிராம சபை ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது? ஆப்ஷன் ஏ 3 முறை, ஆப்ஷன் பி 4 முறை, ஆப்ஷன் சி 5 முறை, ஆப்ஷன் டி 6 முறை. சரியான விடை ஆப்ஷன் டி 6 முறை. நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது போல வழக்கம் போல் இந்தியா முழுக்க கிராம சபை கூட்டப்படுகிறது 4 முறை. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, மே 1 உழைப்பாளர் தினம். இந்த 4 தினங்களில் கிராம சபை கூட்டப்படுது. தமிழகத்தில் மட்டும் 2 முறை கூடுதலாக கூட்டப்படுது. எப்போ? மார்ச் 22 உலக தண்ணீர் தினம், நவம்பர் 1 தமிழ்நாடு தினம். இந்த 2 தினங்களில் கூடுதலாக நம்ம வந்து ஆண்டுக்கு 6 முறை கிராம சபை கூட்டம் நடக்குது. 37வது கேள்வி. பின் வருவனவற்றில் கிராம சபை தொடர்பான கூற்றுகளுள் தவறானவை எவை? கிராம பஞ்சாயத்தில் 18 வயது நிரம்பிய அனைவரும் அதனுடைய உறுப்பினர்கள். ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 243A இதனை பற்றி கூறுகிறது. கிராம சபையை பற்றி என்ன ஆர்டிகல் சொல்லுதான்? 243A. ஆப்ஷன் சி உலக தண்ணீர் தினம் அன்று கூட்டப்படுகிறது, இது தமிழ்நாட்டில். ஆப்ஷன் டி கணக்குகளை சரிபார்க்கும் அதிகாரம் கிராம சபைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் தவறானவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இதில் தவறானது ஆப்ஷன் டி கணக்குகளை சரிபார்க்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்களே. அப்போ அதனுடைய கணக்குகளை சரிபார்க்கக்கூடிய அதிகாரம் கிராம சபைக்கு உண்டு. அப்போ இது மட்டும்தான் தவறானது. அடுத்த கேள்விக்கு போகலாங்களா? 38வது கேள்வி. முதன் முதலில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு எந்த மாநிலத்தில் ஏற்படுத்தப்பட்டது? Option A Tamil Nadu, option B Rajasthan, option C Karnataka, option D Andhra Pradesh. சரியான விடை option B Rajasthan. Balwant Rai Mehta committee தன்னுடைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருப்பாங்களே, அந்த ரெக்கமெண்டேஷனை ஏற்றுக்கிட்டு 1959 அக்டோபர் 2 இந்த ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய நாகூர் மாவட்டத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டிருக்கும் இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு. அடுத்த கேள்வி 39. மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துபவர் யார்? ஆப்ஷன் ஏ மாநில அரசு, ஆப்ஷன் பி மத்திய அரசு, ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி மாநில ஆளுநர். இதற்கு சரியான விடை மாநில அரசு. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துது.
40வது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் 73வது சட்ட திருத்தத்தில் எத்தனை வகையான பணிகள் குறிப்பிடப்பட்டுள்ளது? Option A 26, option B 25, option C 28, option D 29. சரியான விடை ஆப்ஷன் டி 29 வகையான பணிகள் குறிப்பிடப்பட்டுள்ளது பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில். 42வது கேள்வி, பின் வருவனவற்றை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்து. ஜில்லா பரிஷத், 2 கிராம பஞ்சாயத்து, 3 பஞ்சாயத்து சமிதி. சிறிய அமைப்பிலிருந்து பெரிய அமைப்பு வரைக்கும் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தணும். கிராம பஞ்சாயத்து அதான் சிறிய அலகு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து சமிதி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜில்லா பரிஷத். அப்போ சரியான விடை 2 3 1, ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி தான் இதற்கான ஆன்சர், 2 3 1. தமிழ்நாட்டில் 43வது கேள்வி, தமிழ்நாட்டில் எத்தனை ஊராட்சி ஒன்றியம் உள்ளது? Option A 385, option B 540, option C 12,620, option D 440. சரியான விடை ஆப்ஷன் ஏ 385. தமிழ்நாட்டில் எத்தனை ஊராட்சி இருக்குது? 12,620. அடுத்த கேள்வி 44, மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ மாவட்ட ஆட்சியர், ஆப்ஷன் பி கூடுதல் ஆட்சியர், ஆப்ஷன் சி மாவட்ட வருவாய் ஆய்வாளர், ஆப்ஷன் டி கடன் திட்ட அலுவலர். சரியான விடை ஆப்ஷன் ஏ மாவட்ட ஆட்சியர். டிஆர்டிஏவுடைய ஹெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். வருவனவற்றுள் வரி விதிக்கும் அதிகாரம் பெற்றுள்ள அமைப்பு எது? ஏ ஜில்லா பரிஷத், பி பஞ்சாயத்து சமிதி, ஆப்ஷன் சி கிராம பஞ்சாயத்து, ஆப்ஷன் டி டிஆர்டிஏ. சரியான விடை ஆப்ஷன் சி கிராம பஞ்சாயத்து. இந்த 4 அமைப்புகளில் கிராம பஞ்சாயத்து மூலியமாக மட்டும்தான் வரி விதிக்கும் அதிகாரம் இருக்குது. 46வது கேள்வி, பின் வருவனவற்றுள் எத்தனை இணை சரியானது? 1 பல்வந்த்ராய் மேத்தா குழு 1957, 2 அசோக் மேத்தா குழு 1977, 3 எல்.எம். சிங்வி குழு 1985. சரியான விடை எத்தனை இணை சரியானது? ஆப்ஷன் ஏ 1 மட்டும், ஆப்ஷன் பி 1 2 மட்டும், ஆப்ஷன் சி 1 3 மட்டும், ஆப்ஷன் டி 2 3 மட்டும். சரியானது விடை இது ஆப்ஷன் பி 1 2 மற்றும். எல்.எம். சிங்வி குழு வந்து பார்த்தீங்கன்னா 1986. அடுத்த கேள்வி, இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்பினை கொண்டு வந்தவர் யார்? Option A Curzon Prabhu, option B Dalhousie Prabhu, option C Ripon Prabhu, option D Lytton Prabhu. சரியான விடை ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்பினை கொண்டு வந்தவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. அதனால தான் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு அப்படின்னு சொல்கிறோம். 48வது கேள்வி, 1918 இந்திய அரசாங்கம் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பான தீர்மானத்தை வெளியிட்டது. காரணம், உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன.
ஏ கூற்று சரி, காரணம் தவறு. பி இரண்டும் தவறு. சி இரண்டும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம். டி இரண்டும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. இதற்கான சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரண்டும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. 1918 தான் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பான ரெசல்யூஷனை இந்திய அரசாங்கத்திலிருந்து வெளியிட்டிருப்பாங்க. உள்ளாட்சி முறை பற்றி நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளது. இதுவும் சரியானது தான். ஆனால் இந்த கூற்றை இந்த காரணம் விளக்கவில்லை, அதனால தான் சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு சொல்கிறோம். 49வது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் பொன்விழா ஆண்டு எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது? Option A 2003, option B 2004, option C 2009, option D 2015. சரியான விடை ஆப்ஷன் சி 2009. ஏன்னா முதல் முதல்ல பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு 1959 ராஜஸ்தானுடைய நாகூர் மாவட்டத்தில் அக்டோபர் 2 ஜவஹர்லால் நேரு தொடங்கி வச்சிருப்பார். அதனுடைய 50 ஆண்டு நிறைவு செய்யும் விழா பொருட்டு 2009 பஞ்சாயத்து ராஜ் அமைப்புடைய பொன்விழா ஆண்டு கொண்டாடப்பட்டது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் நகராட்சி எது? Option A Chennai, option B Kanchipuram, option C Salem, option D Erode. சரியான விடை ஆப்ஷன் சி சேலம். இந்தியாவின் முதல் நகராட்சி எது? சேலம். எந்த ஆண்டு இந்தியாவினுடைய முதல் நகராட்சியாக சேலம் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு விடை தெரிஞ்சிச்சுன்னா அதற்கான விடையை கமெண்ட்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.